வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரமேஷ் பாபு. நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் பல்வேறு வியூகங்களை பல கட்சிகள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நான்கு முனை போட்டியாக தமிழகத்தில் இருக்கும். மிகவும் பலம் வாய்ந்த கடுமையான போட்டியாக இந்த தேர்தலை தமிழகம் சந்திக்க இருக்கிறது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி. இப்படி நான்கு முனை போட்டி பலம் வாய்ந்த போட்டியாக தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கொள்வதற்காக ஓபிஎஸ் அணி வந்து தற்காலிகமாக ஒரு உத்தேச பட்டியலை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் வந்து முழுமையாக பாஜகவிற்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறேன், பாஜகவில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார். பாஜகவோட ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழல்ல இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணி வந்து ஒரு உத்தேச பட்டியலை, வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்றத்தில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கி அவருக்குரிய அவர் உட்கார்ந்திருந்த இருக்கையை எடுத்து பின் வரிசையில் கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல ஆர் பி உதயகுமார் அவர்களை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா, இல்லை இந்த விஷயம் வந்து நாடாளுமன்றத்தில் இது பிரதிபலிக்குமா என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அணியின் வேட்பாளர் பட்டியல், ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியலை தற்போது காணலாம், வாருங்கள். நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி இருக்கும். ஓபிஎஸ் அணி சார்பில் பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட உள்ள கழக வேட்பாளர்களின் முதல் உத்தேச பட்டியலை தற்போது பார்ப்போம். தேனி தொகுதியில ரவீந்திரநாத் அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். வடசென்னை தொகுதியில் வழக்கறிஞர் எம் வி சதீஷ் மாவட்ட கழக செயலாளர் அல்லது வழக்கறிஞர் ஆர் வி பாபு அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி J C T Prabhakar ex M L A அல்லது V N P Venkatraman ex M L A அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள். ராமநாதபுரம் அல்லது கள்ளக்குறிச்சி வா புகழேந்தி கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். Madurai R Gopalakrishnan ex M P அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். திருச்சி தொகுதி வெல்லமண்டி நடராஜன் முன்னாள் அமைச்சர் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்.
கரூர் தொகுதி கூபா கிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். சேலம் தொகுதி எம் ஜெய்சங்கர் மத்திய மாவட்ட செயலாளர் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். ஆரணி தொகுதி செஞ்சி சேவல் ஏழுமலை முன்னாள் எம்பி அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். விழுப்புரம் தனி ஆடிட்டர் ஏ ராஜீவ்காந்தி அல்லது டாக்டர் கலைசெல்வன் முன்னாள் தாட்கோ தலைவர் அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். புதுச்சேரி தொகுதி ஓம் சக்தி சேகர் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். திருப்பூர் தொகுதி எம் சண்முகம் மாவட்ட கழக செயலாளர் அல்லது கனிஷ்கா சிவக்குமார் மாவட்ட துணை செயலாளர் அவர்கள் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள். நாமக்கல் தொகுதி எம் பழனிசாமி மாவட்ட கழக செயலாளர் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். திருவள்ளூர் தொகுதி தனி Palani A Subburathinam ex M L A அவர்கள் உத்தேச பட்டியலில் தற்போது இடம் பிடித்திருக்கிறார். சிவகங்கை தொகுதி மருது அழகுராஜ் கொள்கை பரப்பு செயலாளர் அல்லது கே ஆர் அசோகன் மாவட்ட கழக செயலாளர் உத்தேச பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு தனி அணி அமைத்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து இந்த தேர்தலை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்க இருக்கிறார். இந்த சூழல்ல அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டு, சசிகலா அவர்களை நீக்கிட்டு, டிடிவி தினகரன் அவர்களை நீக்கிவிட்டு அவர் தனியாக நின்று தேர்தலை சந்திக்க இருக்கிறார். இது மிகப்பெரிய சவாலான தேர்தல் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதிமுகவில் ஒரு கூட்டணி நிலைப்பாட்டில் இன்னும் தெளிவான நிலை வந்து எட்டப்படவில்லை. இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு பல்வேறு வகையில் டஃப் கொடுக்குற வகையில் பல பிரச்சனைகளை ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய கொடி சின்னம் எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ச சட்டமன்றத்தில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை தூக்கிவிட்டு அவருக்குரிய சீட்டை வந்து எடுத்து பின்வரிசையில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடத்தை கொடுத்திருக்கிறாங்க. முன்வரிசையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டு கூட ஆர் ஆர் பி உதயகுமார் அவருக்கு அந்த சீட்டை வழங்கியிருக்கிறார்கள். இதுபோன்று பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் நிலவி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக நின்றால் அவருடைய தேர்தல் வியூகங்கள் என்னமாக என்ன மாதிரியாக இருக்கும், அதிமுக வந்து இந்த தேர்தலில் வெல் வெல்லுமா வீழுமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்து ஒரு தனி அணி அமைத்து ஒரு பதினைந்து தொகுதிகளுக்கு ஒரு உத்தேச பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தின் தேர்தல் வியூகங்கள் பலிக்குமா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.